அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துருங்க. ஒரு வீடு இதுதான் உங்களுக்கு பதினஞ்சு அடி பதினெட்டு அடி பாதையோடு இருக்குது. இந்த வீடு தான் பதினெட்டு அடி பாதையோடு இருக்குது பார்த்துருங்க.
மெயின் ரோட்டு பக்கம்.
மெயின் ரோட்டு பக்கம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம குருந்தன்கோடு பக்கத்தில் உன்னங்குளம், உன்னங்குளத்தில் இருக்குது. நல்ல ஒரு பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. எத்தனை சென்ட்டு? அஞ்சு சென்டா? நாலா? நாலு சென்டில் இருக்குது. இது உங்களுக்கு பாதை, உங்களுக்கு கார் பதினெட்டு அடி பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. இந்த வீடு தான். கீழே ரெண்டு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமு, அடுத்து மேலே ஒரு பெட்ரூமு அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. நாலரை சென்ட். இப்போ ஃபைனலாக என்ன கேள்வி? எவ்வளோ? இல்லை இல்லை மொத்தம் எவ்வளோ கேள்வி? கேள்வியை சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை. நாற்பத்தி அஞ்சா? நாற்பத்தஞ்சு லட்சம். நாற்பத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க. நாலரை சென்ட் இடம்.
குறையும், ரேட்டு குறையும்.
ஓ, பேசலாம் அப்படி தானே? நாற்பத்தஞ்சு கேட்குறாங்க, என்ன ஃபைனலாக பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. சாவி இல்லை.
இடம் கா ஆமாம், அதோட இடம் காலி வேணாலும்
இந்த வீடு தான் உங்களுக்கு. அதோட சேர்ந்தல இடங்கள் கிடக்கு, காலி இடங்கள் கிடக்கு சேர்ந்து அது வாங்கினா கூட வாங்கிக்கலாம். அப்ரூவல் உள்ளது உங்களுக்கு. இந்த பிளாட்டு உங்களுக்கு போர் இருக்குது, அப்புறமா உங்களுக்கு Car Parking இருக்குது, எல்லா வசதியுமே இருக்குது பார்த்துருங்க. குருந்தங்கோடு பக்கத்தில் ஆசாரிவளை பக்கம், ஆசாரிவளை பக்கம் உன்னங்குளம் மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தான் உங்களுக்கு கிடக்கும் இந்த இடத்துக்கு.
மெயின் மெயின் ரோட்லேருந்து நூறு மீட்டர்
பக்கத்தில் என்ன வீடு இருக்குது பாருங்கள்.
முன்னாடி எல்லா இடமும் இருக்குது.
ஆனால் ரேட்டு பேசிக்கலான்னு சொல்கிறாங்க, பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்ல ஒரு வசதியோடு இருக்குது. ரெண்டு பெட்ரூமு கீழே அட்டாச் பாத்ரூம், மேலே ஒரு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. நல்ல Car Parking வசதியோடு நாலரை சென்ட் இடம். பார்த்துட்டு அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்காவது வாங்கணுன்னாலும் இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா உங்களுக்கு யாருக்காவது லேண்டு விற்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிடலாம்.